நரேந்தர் கொஞ்சம் பாரு.
சார், பாய்சன் சாப்பிட்ருக்காங்க போல இருக்கு சார்.
இவங்க கையில் ஒரு சோறு பருக்க கூட இல்லையே. அப்போ இதை யாரோ வேணும்னே பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ம், இது சூசைடு இல்லையா?
ம்
கன்ஃபார்ம். தெரிஞ்சவங்க தான் யாரோ சோத்துல விஷத்தை வச்சு கொன்றுருக்காங்க.
வீட்டில் இந்த ஃபோட்டோ இருந்தது சார்.
ம் ம் நோ டவுட்.
ஓகே
இதை கண்டிப்பாக இவன் தான் பண்ணியிருக்கணும். இவன் எங்கே இருக்கான்னு பார்த்து உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
ஓகே சார். ம்
இந்த பாடிஸை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைங்க.
Okay sir.
ம் வேண்டாது எந்த நேரத்தில். ஹலோ. ஆ ஆ ஐ டேய் எந்திரா எந்திரா. ஆ
அப்படியா?
எந்த ட்ரெஸ் போடலாம்? இது எப்படி இருக்கு? நல்லா இல்லை. இது இதுவும் சரியில்லை. இது நல்லா இருக்கும் போல இருக்கே. ஆ நல்லா இருக்கு. பட்டன் எங்க? நல்லா இல்லை.
ஏய் தள்ளுடா.
டேய் ஏன்டா
ஏய் தள்ளுடா. இவன் ஒருத்தன்.
சிப்ப. ஆ ம் ஆ டே தலடா. ம் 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 ஏ நீயே போட்டுக்க.
டேய் எனக்கும் போடுறா.
ம்
ம்.
செம்மையா இருக்கு மச்சான், சூப்பரா இருக்கு மச்சான்.
சூப்பரா இருக்குடா மாமா.
Good morning sir.
Good morning. Good morning. Good morning.
Welcome madam. மூணு கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க.
செம்மையா இருக்குடா மச்சான்.
Madam.
Hi.
Okay, welcome sir. நீங்க நியூ கஸ்டமர்ஸா?
Ah yeah yes yes yes.
One minute, manager கிட்ட சொல்றேன்.
ஆ.
சார், கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க, அனுப்பி வைக்கவா? Okay sir. Sir, manager sir உங்களை கூப்பிடுறாங்க, உள்ள போங்க.
Okay okay okay.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
Good morning sir.
Good morning. Good morning.
Good morning sir.
உங்களுக்கு என்ன மொழி தெரியும்? Telugu, Tamil, Hindi?
Mother tongue Tamil.
அப்பா அம்மாலாம் இங்கே சொல்லக்கூடாது. இங்கே ஒன்லி கேர்ள்ஸை பற்றி மட்டும்தான் பேசணும்.
சார், அதாவது தாய்மொழி தமிழ்னு சொல்கிறான் சார்.
ஓஹோ. முதல்ல நீங்கள் எங்கள் நிறுவனத்தோட வளர்ச்சியில் பங்கெடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பணம் வாங்காம நன்றியை நாங்க உங்களுக்கு தானே சார் சொல்லுவோம்.
அது இருக்கட்டும், முதல்ல உங்க ஆதார் கார்டு பேன் கார்டை கொடுத்தீங்கன்னா அதுக்கு நீங்க தகுதியானவர்களான்னு நான் தெரிஞ்சுக்கிருவேன்.
சார், கார்டுக்கு எலிஜிபிளா இல்லையான்னு தான் சார் பார்க்கணும். கார்ட்ஸ் எலிஜிபிளான்னு எதுக்கு சார் பார்க்கணும்?
அதுக்கு நீங்க தகுதியானவங்களா இருந்தா தான் நாங்க அலோவ் பண்ணுவோம்.
ஒரு நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம் சார். இந்தாங்க சார்.
இந்தாங்க சார்.
இந்தாங்க சார்.
இந்தாங்க இந்தாங்க சார். வாய மூடு.
டேய், எனக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்குடா. வந்த வேலை முடிஞ்சிடும்னு தோணுதா உனக்கு?
வாய மூடுடா, சொல்லிட்டே இருக்கேன்ல.
வாழ்த்துக்கள் சார். நீங்க மூணு பேரும் இஎம்ஐ ப்ராசஸ்க்கு eligible sir.
Thank you sir.
அப்ப கிளம்பலாமா sir?
Wait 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 wait. முதல்ல ஸ்லாட்டை புக் பண்ணணும்.
அப்போ என்கொயரி நிறுத்திட்டு என்ட்ரி பாஸ் கொடுத்துருங்க சார்.
இது என்கொயரி இல்ல, இன்ஃபர்மேஷன் மட்டும் தான். நீங்க மூணு பேரும் நைன் மந்த்ஸ் இஎம்ஐக்கு எலிஜிபிள் தான். மூணு பேத்துக்கு சேர்த்து ஒரே ஸ்லாட்டை புக் பண்ணிடவா இல்ல தனித்தனியா புக் பண்ணவா?
சார், இதுக்கு முன்னாடி உங்க ஆஃபீஸ் என்ன உகாண்டால இருந்ததா? We are Indians, தனித்தனியா புக் பண்ணுங்க. ம்.
இந்தியன்ஸுக்கு வேகம் குறைவுன்னு நினைக்கிறேன்.
அப்போ அது உங்களுக்கு
சுமாரா sir. Time extension, grace period அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ஆஹா, அப்படிலாம் எதுவும் இருக்காது. இருக்கும்போதே மேக்ஸிமம் சிக்ஸ் அடிச்சிடணும். நீங்க ஃபோர்ஸ் எடுப்பீங்களா டக் அவுட் ஆவீங்களான்றது உங்க இஷ்டம்.
அது வந்து சார் சில பிரச்சனையும் இருக்கும்ல சார்.
இங்க பாருங்க சார், ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. அடிக்க திறமை இருக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும். மற்ற பிரச்சனை எதுவும் இல்லை. உங்களுக்கு கொடுத்த டைமை கரெக்டாக முடிச்சிடணும். அதான்.
ஆனால் பால் மேலே பேட் மேலே பிச்சையெல்லாம் அதை நம்பிக்கிட்டு இருக்காது. எங்கள் பிச்சு எப்போதுமே உங்களுக்கு சௌரியமாக தான் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு கொடுத்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்புறம் இன்னொரு கண்டிஷன், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. பொதுமக்களுக்கு தெரிஞ்சா அவங்க எங்களோட பழைய முறையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் பப்ளிசிட்டி ஆயிருவீங்க, மானம் போயிடும், லைஃபே ரிஸ்க் ஆயிரும் சொல்லிட்டேன். அது இருக்கட்டும், எந்த டைம்ல ஸ்லாட் புக் பண்ணிட்டோம்? Eleven A M, two P M, six P M, ten P M?
No, ten பிஎம்ல police ரைட்லாம் இருக்கும், கொஞ்சம் கஷ்டம்.
அது வந்து சிக்ஸ் பிஎம்ல டிராஃபிக் இருக்கும், டிராஃபிக்னால டயர்ட் ஆக வாய்ப்பு இருக்குல்ல.
டூ பிஎம்னா அப்பதான் லஞ்ச் சாப்பிட்டு வரும், ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும் இல்ல சார்?
அதான் சார்.
ஒன்னு பண்ணுங்க சார், லெவன் ஏஎம் மார்னிங் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அதையே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க sir.
Yes yes,
Correct sir.
Okay sir.
Thank you sir.
Okay, நாளை காலையில பதினோரு மணிக்கு உங்களை புக் பண்ணிருக்கேன். கரெக்ட் டைமுக்கு இங்க இருக்கணும்.
ஹாஃப் அன் அவர் முன்னாடியே இருப்போம் சார்.
Thank you sir.
கிளம்பலாம் வாங்கடா.
போயிட்டு வரேன் சார்.
Thank you sir.
Ah
sir, நேற்று நடந்த ஃபேமிலி சூசைடோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சார். அந்த லேடியோட புருஷனோட எல்லா டீட்டெயில்ஸும் கேதர் பண்ணிக்கோம் சார். ஆனால் அது சூசைட் இல்லை சார். அவன் தான் பிளான் பண்ணி பொண்டாட்டியும் குழந்தையும் கொண்டு இருக்கான் சார். ஆனால் அவன் பர்சனல் டீட்டெயில்ஸை என்கொயரி பண்ணி பார்த்தா அவனுக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை சார். கடனும் சரி இல்லை, வேறு எந்த ஒரு ஃபைனான்ஷியல் ப்ரெஷரும் அவனுக்கு இல்லை சார்.
சாதாரணமாக சூசைட்னா ஃபைனான்சியல் இஷ்யூஸு இல்லைன்னா லவ் அஃபேர்ஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா எப்படி ஆயுது அந்த லேடியோட ஹஸ்பண்டுக்கு?
குக்கட்பள்ளியில் ஒரு சூசைட் நடந்திருக்கா சார்.
மறுபடியும் இன்னொன்னா?
என்ன இருக்கு?
இஎம்ஐ கட்ட முடியலன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு இருக்கு.
இஎம்ஐ கட்ட முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாரா? இவருக்கு கடன் ஏதாவது இருக்கா?
எதுவும் இல்லை சார்.
ஹலோ,
அந்த லேடியோட புருஷன் இங்க சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான் சார்.
சூசைடா? சரி, அவன் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புங்க. அந்த சூசைட் நோட்டை எனக்கு Whatsappல அனுப்புங்க. ஓகே நான் உடனே கிளம்புறேன்.
ஓகே சார், சரி.
Okay right.
அந்த இஎம்ஐ ஆஃபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து உடம்பு ஃபுல்லா ஏதோ ஒரு ஃபீலிங் ஓடிக்கிட்டே இருக்குடா. அது உடம்புக்கு தான் தெரியுது, ஆனா மனசுக்கு தெரிய மாட்டேங்குதுடா.
டேய், வாழ்க்கையில ஒரு நாள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது நாளைக்கா தான்டா இருக்கணும்.
பொண்டாட்டியோ லவ்வராவோ இருந்தா அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். ஆனா இங்க நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணாம பண்ணணும்.
ம்
அடுத்த வேலை பசிக்க கூடாதுன்னு அந்த வேலையும் சேர்த்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி பண்ணணும்டா.
பண்ணவே கூடாது.
ஆ
அப்படியே சாப்பிடலாம். உள்ள போய் வாயே ஓப்பன் பண்ணக்கூடாது மச்சான். பேசினா டைம் வேஸ்ட் ஆயிடும்னு அப்புறம் அனுப்பி வச்சிருவாங்க.
ஆமாண்டா.
ஆமாண்டா, ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது மச்சான்.
வேஸ்ட் ஆகாதுடா. அதனால இப்பையிலிருந்தே இன்னையிலிருந்தே
ம்
ம்
நம்ம யூடியூப்ல யோகா வீடியோஸ் பார்க்குறோம்.
ம்
நம்ம ப்ரிப்பரேஷனுக்கு அது யூஸ் ஆகும்.
ஆ
எந்த டைமுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடணும், யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி வீடியோ பார்ப்போம். அப்பதான் அதிக நேரம் பண்ண முடியும்.
சரி.
Done Done.
done.